மேஷராசிக்காரர்களுக்கு திங்கட்கிழமை ஆரம்பிக்கும் போதே சந்திராஷ்டமமா ஆரம்பிக்குது. திங்கட்கிழமை காலை 8:50 திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை ராத்திரி 8:10 வரைக்கும் சந்திராஷ்டமம். அதாவது ஜூன் 9ஆம் தேதி காலை 8:50 ஜூன் 11ஆம் தேதி இரவு 8:10 வரைக்கும் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்களும் சந்திராஷ்டமம். ஐயா, சந்திராஷ்டமம்னா எதனா கெடுதல் நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் பெரிய கெடுதல் இருக்காதுங்க. சந்திரன் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல பெரிய கெடுதல்களை தராமல் மற்ற கிரகங்கள் ராசி வலுவாக இருக்கிறது, ராசி சுக்கிரனோட வலுவாக இருக்கிறதுனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இந்த வாரம் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்காது. இருந்தாலும் முக்கியமான முடிவுகளை இந்த வாரம் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்களும் ஒத்தி வைத்து விட்டு அதற்கு பிறகு வெறும் 4 நாட்கள் வருது இல்லையா, அந்த 4 நாட்கள்ல நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். வேலை, தொழில் அமைப்புகள், வியாபார அமைப்புகள்லாம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலையும் கொஞ்சம் நிம்மதி இருக்கக்கூடிய அமைப்பு, பெரிதாக எந்த விதமான கஷ்ட நஷ்டங்களும் கண்டிப்பாக இருக்காது. ஆகவே முறையாக நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக வாரமாகவே அமைந்திருக்கிறது. அனைத்து மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த வாரம் கண்டிப்பாக பெரிய கெடுதல்கள் இந்த வாரம் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் 3 நாள் சந்திராஷ்டமம்னா கூட அது நல்லதாகத்தான், சுப சந்திராஷ்டமமாகத்தான் அமைந்திருக்கிறது.